Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
ஆபரண தங்கம் விலை இன்று ஒரே நாளில் ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எண்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி நாற்பதாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரே நாளில் இரண்டு முறை தங்கம் விலை உயர்ந்திருக்கிறது. ஆபரண தங்கம் விலை இன்று ஒரே நாளில் ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் எண்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி நாற்பதுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆபரண தங்கம் விலை இன்று ஒரே நாளில் ரூபாய் ஆயிரத்தி நூற்றி இருபது உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் எண்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி நாற்பதுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் கவியரசன். கவியரசன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். ஜிஎஸ்டி வரியில மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தங்கள் இன்று முதல் அமலாகி இருக்கின்றன. அதன் காரணமாக அத்தியாவசிய பொருட்கள் ஆரம்பிச்சு கார்கள் வரை பல பொருட்களோட விலை பெருமளவு குறைந்திருக்கிறது. இது மக்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருந்த சூழல்ல அதற்கு நேர்மாறா தங்கம் வந்து இன்றைக்கு இன்றைக்கு ஒரே நாள்ல இரண்டு முறை உயர்ந்திருக்கிறது. நேற்றைக்கு ஒரு கிராம் பத்தாயிரத்து இருநூற்று தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிற அளவுல விலை இருந்தது. அது இன்று காலை ஒரு கிராமுக்கு எழுபது ரூபாய் உயர்ந்து பத்தாயிரத்து முன்னூற்று அறுபதாக இருந்தது. தற்போது மீண்டும் இரண்டாவது முறையாக எழுபது ரூபாய் உயர்ந்து பத்தாயிரத்து நானூற்று முப்பதாக இருக்கிறது ஒரு கிராம் ஆபரண தங்கத்தோட விலை. இப்படி ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது நேற்றைக்கும் இன்றைக்கும் ஒப்பீட்டளவுல ஆயிரத்து நூற்று இருபது ரூபாய் வந்து உயர்ந்திருக்கிறது ஒரு சவரனுக்கு. வெள்ளியை பொறுத்த வரைக்கும் நேற்று நூற்று நாற்பத்தி ஐந்தாக இருந்தது. இன்று காலையில ஒரு கிராம் நூற்று நாற்பத்தி எட்டு அப்படின்னு இருந்தது. அதே விலைதான் தற்போதைக்கும் இருக்கிறது. வெள்ளியினுடைய விலையில இன்று மாலை நேரத்துல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனா தங்கம் இரண்டு முறை உயர்ந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஒரு சவரன் ஆபரண தங்கத்தோட விலை எண்பத்து மூன்றாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாயாக இருக்கிறது. எண்பத்து மூன்றாயிரத்தை தாண்டி தொடர் உச்சத்துல தங்கம் விலை இருப்பதற்கு பல காரணங்கள் சொல்றாங்க. முக்கியமாக பன்னாட்டு சந்தைகள்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அது ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. மேலும் வந்து தங்கத்தின் மீதான முதலீடுகள் அதிகரிப்பதும் அதிக அளவுல தங்கம் வாங்கப்படுவதும் ஒரு காரணமாக சொல்றாங்க. ஏன்னா இன்றைய சூழல்ல தங்கத்தின் மீதான முதலீடுகள் அதிகரித்திருக்கின்றன. ஏன்னா அது ஒரு சேஃப்டியான இன்வெஸ்ட்மெண்ட்னு பையர்ஸ் பாக்குறாங்க அப்படிங்கறதுதான் வல்லுநர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. அதனால தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் அதிகரிக்க அதிகரிக்க அதனுடைய விலையும் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கறதான் கடந்த காலங்களில் நம்ம பார்த்து வரக்கூடிய சூழலாக இருக்கிறது. தற்போதும் அதுதான் முக்கிய காரணமாக சொல்றாங்க. அது போக அமெரிக்க பெடரல் வங்கி வட்டி விகிதத்தை குறைத்த நிலையில அதுவும் இதுக்கு ஒரு காரணமாக மாறி இருக்கிறது. ஏன்னா அந்த வட்டி குறைப்பு காரணமாக தங்கத்தின் மீதான இன்வெஸ்ட்மெண்ட் அதிகரித்திருக்கிறது. எனவே முன்னாடியே சொன்ன மாதிரி ஒவ்வொரு முறையும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம் அதிகரிக்கும் போது தங்கத்தினுடைய விலையும் அதிகரிப்பது வழக்கமாக இருக்கிறது. இதே நிலை தொடர்ந்தால் வரும் நாட்கள்ல நிச்சயமாக தங்கத்தின் விலை மேலும் பல புதிய உச்சங்களை தொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.